புதுச்சேரியில் நடைபெற்ற மாநில அளவிலான கிராமிய நடனப் போட்டியில் காரைக்கால் மாவட்டம் முதல் இடத்தை பெற்று தேசிய அளவிலான நடனப் போட்டிக்கு தேர்வு பெற்றது. புதுச்சேரி ராஷ்டிரிய ரக்ஷா பல்கலைக்கழகத்தில் விளையாட்டு மற்றும் இளையோர் நலத்துறை, நாட்டு நலப்பணித் திட்டம் மற்றும் மேரா யுவ பாரத் சார்பில் தேசிய இளையோர் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிராமிய நடனம், கிராமிய பாடல், ஓவியம், பேச்சுப் போட்டி, கவிதை எழுதும் போட்டி போன்ற போட்டிகள் மாநில அளவில் நடைபெற்றது. இப்போட்டியில் காரைக்கால், மாகி, யானம் மற்றும் புதுச்சேரி பகுதியைச் சார்ந்த இளைஞர்கள் போட்டியில் கலந்து கொண்டார்கள். இப்போட்டிகளில் கிராமிய நடனப் போட்டியில் காரைக்கால் மாவட்டத்தைச் சார்ந்த ஜெயஸ்ரீ, சஞ்சனா, அக்ஷயா, சுபஸ்ரீதா, ஹர்ஷினி, திலோத்தமா, இளமதி, துளசி அரசன், சரண் மற்றும் திவாகர் ஆகியோர் நடனப் போட்டியில் பங்கேற்று மாநில அளவில் முதலிடத்தை பெற்று டெல்லியில் ஜனவரி 10 முதல் 12 ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்ற தேசிய இளையோர் விழாவில் கிராமிய நடனப் போட்டியில் பங்கேற்க இருக்கின்றார்கள். இந்நிலையில் வெற்றி பெற்றவர்கள் மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் BRN Thirumurugan அவர்களையும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ASPS Ravi Prakash IAS அவர்களையும் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் நடனம் பயிற்றுவித்த சமுதாய நலப்பணித்திட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கலைமாமணி முருகன் அவர்களும் நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் தாமோதரன் அவர்களும் உடனிருந்தார்கள்.